நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று அனிசோமெலஸ் மலபாரிகா, பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேய் மிரட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு செடி. இதை பெருந்தும்பைன்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி தும்பை செடியை பற்றி பார்த்துருக்கோம். அதுலேயே இது வந்து இதோட பேர் வந்து பெருந்தும்பைன்னு சொல்லுவாங்க. சிறு தும்பைன்றது மழைக்காலில் மட்டும் கொஞ்ச நாள் இருக்கும். இது வந்து இந்த பெருந்தும்பைன்றது ரொம்ப நாளைக்கு வருஷம் ஃபுல்லாக வளரக்கூடியது. இதை பார்க்குறீங்க, இதோட இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா கூர்மையாக நீளமாக இருக்கும். இதோட இலையோட மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சையாகவும் பின் பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறத்துலையும் இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேசான மற்ற இலைகளை விட லேசாக தடிமனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பூக்கள் பார்க்குறதுக்கு பிங்க் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான பூக்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை சுற்றி தேனீக்கள் இருக்கிறதையும் பார்க்கலாம் நீங்கள். இந்த செடி பக்கத்தில் போகும்போதே ஒரு நல்ல ஒரு வாசனை அடிக்கக்கூடியது. இது வந்து ஒரு அரோமா தெரப்பின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பேய் மிரட்டின்னு சொல்லக்கூடிய பெருந்தும்பை செடியோட இலை மொத்த செடியிலையும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட இலைகளை ஒரு 5-6 இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி சுண்டை காய்ச்சி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை ஒரு அரை கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால அனைத்து வித காய்ச்சல்களையும் இது சரி செய்யக்கூடியது. விட்டு விட்டு வர காய்ச்சல், முறை காய்ச்சலை சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. மனநோயாளிகள் தினமும் இதை குடிச்சிட்டு வரனால மனநோய் மெதுமெதுவாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கடி, வண்டுக்கடி கடித்த சமயத்தில் இந்த அனிசோமெலஸ் மலபாரிக்கா பேய்மிரட்டி செடியோட இலைகளை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால, கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வரனால அந்த விஷக்கடி இறங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அனிசோமெலஸ் மலபாரிக்காவோட இலைகளை ஒரு 5-6 இலைகளை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால அலர்ஜியை சரி செய்யக்கூடியது. எந்த ஒரு உள் அலர்ஜி, வெளி அலர்ஜி, எந்த ஒரு அலர்ஜியும் சரி செய்யக்கூடியது. டஸ்ட் அலர்ஜி, அது மட்டும் இல்லாமல் நம்ம உண்ணும் உணவுனால் ஏற்படக்கூடிய அலர்ஜி, நுரையீரல் ஏற்படக்கூடிய அலர்ஜி, தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி எல்லாத்தையும் இது சரி செய்யக்கூடியது இந்த பேய்மிரட்டி இலை கஷாயம். நண்பர்களே, இந்த பேய்மிரட்டி இலைகளை ஒரு 5லேருந்து 6 எடுத்துக்கிட்டு, அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு குமட்டலை ஏற்படுத்தும். அதனால் ஒரு 5-6 இலைகள் பாதுகாப்பானது. 5-6 இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட சீரகம் ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு 5 மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மதியம் மாலைன்னு சொல்லி 3 நேரமும் குடிச்சிட்டு வரனால வைரல் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல் மற்றும் சாதாரண எந்த ஒரு காய்ச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. இந்த பேய்மிரட்டி இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து அதிகமான நீர் ஊற்றி காய்ச்சி அந்த நீர்னால் ஆவி பிடிச்சிட்டு வரனால சைனசிட்டி சரியாகும், தலை வாரத்தை இது சரி செய்யக்கூடியது, மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பெருந்தும்பைன்னு சொல்லக்கூடிய பேய்மிரட்டி இலைகளை அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து லேசாக சூடு செஞ்சு மூட்டு வலி வீக்கம் உள்ள இடங்களில் ஒரு பத்தா போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் மூட்டு வலி வீக்கம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 பேய்மிரட்டை இலைகளோட ஒரு அரைக்கரண்டி ஓமம், ஒரு 5 மிளகு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால, கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி வீக்கத்துக்கு ஒரு உள்மருந்தாகும். இது அப்படி தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி வீக்கம் சரியாகும். உடலில் எங்கே பொருத்துகளில் ஏற்படுற வீக்கங்களையும் இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலினால் பாதிக்கப்படும் ஈரல் பாதிப்பை இது சரி செய்யக்கூடியது. ஈரலுக்கு இது பலம் தரக்கூடியது. சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு 2 பேய்மிரட்டி இலைகளை எடுத்துக்கிட்டு அதோடு ஒரு அரைக்கரண்டி சீரகம், ஒரு அரைக்கரண்டி ஓமம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மூட்டுகளில் நீர் தேங்கி வலியை ஏற்படுத்தும். அதே போல் உடலிலும் நீர் தேங்கி வலியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கஷாயத்தை செய்து குடித்து வருவதால் மூட்டு உடலில் தேங்கியுள்ள நீர் சிறுநீர் வழியாக மெதுமெதுவாக வெளியேறிவிடும். நண்பர்களே, அனிசோமெலஸ் மலபாரிகா பேய்மிரட்டி இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 10 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட மோர் கலந்து குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, அகட்டு வாயு அகற்றியாகும். நண்பர்களே, ஒரு 5 இலைகளை நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு மனநோயாளிகள் குடிச்சிட்டு வரனால மனநோயிலிருந்து அவங்க சீக்கிரம் குணமாவார்கள். அதே போல் விஷப்பூச்சிகள் கடித்த நேரத்தில் இந்த அனிசோமெலஸ் மலபாரிகா இலையை ஒரு 5லேருந்து 6 இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட மிளகு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால ஓரிரு நாட்களில் அந்த விஷக்கடியோட விஷம் முறியும். நண்பர்களே, ஒரு 2 பேய்மிரட்டி இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம், அரைக்கரண்டி ஓமம் சேர்ந்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால யானைக்கால் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, மலேரியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பேய்மிரட்டின்னு சொல்லக்கூடிய இந்த பெருந்தும்பையோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி உப்பு சேர்த்து வாய் கொப்பளிச்சிட்டு வரனால பல்வலிகளை சரி செய்யக்கூடியது, பல் ஈறுகளில் ஏற்படுற வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, தொண்டை கரகரப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு 2 பேய்மிரட்டி இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால தொண்டை வலி, இருமலை சரி செய்யக்கூடியது. பருவ கால நோய்கள் வர சமயத்தில் இதை குடிச்சிட்டு வரனால பருவகால நோய்கள் வராது. குளிர் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த பேய்மிரட்டி செடி விதை மூலம் பரவக்கூடியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது பூக்கு கீழே சிறு சிறு கொத்துக்களாக அதோட விதைகள் இருக்கும். அந்த விதைகளை காய வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இதை தொட்டியில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு செடியிலேருந்து நிறைய செடிகள் வரும். இது வருஷம் முழுசாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அனைத்து நோய்களையும் போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த அனிசோமலஸ் மலபாரிகான்னு சொல்லக்கூடிய இந்த பேய்மிரட்டி இலையானது ஒரு மிகச்சிறந்த கொசு விரட்டியாகும், மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் ஆகும். இது இந்த செடி பக்கத்தில் இருக்கும்போது கொசுக்கள் வராது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இந்த பேய்மிரட்டி இலைகளோட இலையை சுருட்டி ஒரு திரி போல் செஞ்சு விளக்கு மாதிரி ஏற்றி வைக்கும் போது அதில் உள்ள புகை கொசுக்களை விரட்டக்கூடியது. இதோட இலைகளை திரித்து திரி போல் செய்யலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சு விளக்காக ஏற்றும் போது கொசுக்கள் வராது.